இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு பிரியமானவர்களே, இந்த வருடத்தின் நிறைவு நாற்பது நாள் உபவாசத்தில் தேவன் நம்மை இணைத்திருக்கிறபடினாலே நான் தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் யாவரும் இதை பார்த்து கொண்டு இருப்பீர்கள். எனவே பார்க்கிற உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் உங்கள் திருச்சபையும் குடும்பத்தையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக அந்த நாளில் தேவனுக்கு பிரியமான ஒரு நன்மையான காரியம் என்னவென்று சொன்னால், அவர் செய்ததை நினைத்து பார்க்க, அவர் செய்ததை சாட்சியாய் சொல்ல, அவர் செய்த நன்மைகளை விவரிக்க நம்மை வைத்திருக்கிறார். எனவே இந்த நாட்களில் இந்த வருடம் முழுவதுமாய் கர்த்தர் எல்லாவற்றிலும் கூட இருந்து நம்மை வழிநடத்தி ஆசீர்வதித்தார். போக்கிலும் வரத்திலும் கூடவே இருந்தார். நம்ம இன்னும் பிள்ளைகளையும் பாதுகாத்தார். நம் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்தார். எது இருந்தாலும் இல்லாமல் போனாலும் நம்மை கனத்தோடே நடத்தினார். குறைவுகள் எல்லாவற்றையும் தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்தோம். அதெல்லாம் சந்திக்கப்பட்டு இன்றைக்கு எவ்வளோ நன்மை செய்திருந்தால் இந்த மாதிரி நேரத்தை ஒதுக்கி தேவனுக்காக நம்ம வந்து சாட்சியாக நிற்கணுன்ற ஒரு ஆயத்தம், அந்த பாரம் கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். எனவே பிற்பட்ட பிள்ளைகள் உங்கள் யாவருக்கும் தேவன் கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, இந்த நாட்களில் நம்ம எல்லாம் கூடி வந்திருக்கிறோம். பிற இந்த நாட்களில் காணுகிற பிறந்த நாள் காணுகிற பிள்ளைகளையும், திருமண நாள், மற்ற விழாக்கள், மற்ற விசேஷமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே எல்லாவற்றிற்கும் தேவன் நன்மை செய்து ஆசீர்வதிப்பாராக. மற்றும் தேவனுடைய சமூகத்தில் இன்றைக்கு நாம் ஒருமனப்பட்டவர்களாக நிற்கிறோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எனவே கர்த்தர் தாமே இன்றைக்கு பிறந்த நாள் காணுகிற, திருமண நாள் காணும் விழாக்களை ஏறெடுக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் ஆண்டவர் தாமே கூட இருந்து எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமீன் டிவி காணொலி மூலமாக ஆண்டவரை விசேஷமாய் ஆண்டவர் கூடி ஆண்டவர் தன்னை அர்ப்பணித்திருக்கிற பிள்ளைகளோடு கூட நீங்கள் இருந்து ஆண்டவரை அவர்களுக்கு நன்மை செய்து நீர் ஆசீர்வதிக்கிற தேவன். இந்த வருடம் முழுவதுமாய் ஆண்டவரே எங்களை அப்பா வழிநடத்தின உங்களுடைய மகா பெரிய இரக்கத்திற்காக நன்றி ராஜா. எங்கள் போக்கிலும் வரத்திலும் ஆண்டவரே கண்மணி போல எங்களை பாதுகாத்து எங்கள் கால்கள் எங்கள் பாதங்கள் இடராதபடி ஆண்டவரே ஆண்டவர் உம்முடைய தூதர்கள் தங்களுடைய கரங்களை ஏந்தி கொண்டு போவார்கள் என்ற வார்த்தையின்படியா எங்களுடைய ஆண்டவரே எல்லாவித சோர்வுகளையும் அயர்வுகளையும் ஆண்டவரே நீரப்பா எங்களை வழிநடத்தி ஆசீர்வதித்தீர். அதற்காக நன்றி. இனிமேலும் வரப்போகிற ஆண்டவரே அப்பா வருடத்தை ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்தில் ஆண்டவரை நன்றி சொல்லுகிறவர்களாய், ஆண்டவரை உபாசிக்கிறவர்களாய் வருகிற ஆண்டை ஆசீர்வதித்து ஆண்டவரை நாங்கள் அப்பா பெற்றுக்கொள்ள நாங்கள் ஆயத்தமாய் ஆண்டவரை ஒருமனப்பட்டு இருக்கிறோம். தேவன் வருஷத்தை நன்மையால் முடிச்சூட்டி ஆண்டுகளை ஆண்டவரை அப்பா நெய்யாய் பொழிய பண்ண போகிற கிருபைக்காகவும் கொடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா வாக்குத்தத்தம் ஒரு வேளை கூட ஆண்டவரே அப்பா தாமதிக்குமானால் தேவாவியானவர் ஆண்டவரே வருகிற வருடத்தில் நீர் அதை ஜெயமாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறீரப்பா. அதற்காக உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். கலந்து கொண்ட யாவரையும் ஆசீர்வதிங்கப்பா. என் கலந்து கொள்ள போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றார் ஆண்டவரே. என் குடும்பமாய் ஆண்டவரே உம்மை ஆண்டவரே நாங்கள் அப்பா நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாய் வைத்தீர் ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய இரக்கத்தினால் ஒரு கூட்ட மக்களோடு ஆண்டவரே அப்பா நாங்கள் உபவாசிக்க உதவி செய்தீர், அதற்காக நன்றி. தேவன் ஆண்டவரே அடியனுக்கு செய்த நன்மைகள் ஆண்டவரே சாட்சிகள் இதை காண்கிற ஆண்டவரே அப்பா பாட அனுபவிக்கிற பிரச்சனையிலே தவிக்கிற கடனாளியாக இருக்கிற ஆண்டு வியாதியிலே இருக்கிற ஆண்டவரே அந்த பிள்ளைகளுக்கு திருமணமாகாத ஒரு சூழ்நிலை இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஆண்டவர் அப்பா நீரேற்ற நன்மை செய்து ஆண்டவர் அப்பா எங்களுக்கு தேவனாய் இருப்பீராக. கர்த்தர் இன்னும் அதிகமாக எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் உம்மை குறித்து சாட்சி சொல்ல அநேக பேர் ஆண்டவரே வந்து ஆண்டவரே உம்மை குறித்து அதனை சாட்சி பகிர்ந்து கொள்ள ஆண்டவரே எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே, எங்களுக்கு இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. கொஞ்சம் கோபம் ஆண்டவரே அப்பா இருந்தேன்னு சொன்னீங்களே, கொஞ்சம் கோபமாக இருந்தேன் என்று சொன்னீரே இயேசுவே, அந்த கொஞ்சம் கோபத்துக்கு காரணமான எங்களை ஆண்டவரே அப்பா நீர் மன்னிப்பீரா. அந்த கொஞ்சம் கோபம் கூட நான் எங்களால் வரக்கூடாதப்பா. நீர் எங்களை குறித்த ஆண்டவரே விசனமாய் இருக்கக்கூடாது தகப்பனே. நீர் குறித்த ஆண்டவரே பணியை செய்யவும் உங்களுடைய திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றவும் நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் ஒருமனப்படுகிறோம் ஆண்டவரே. எங்களை ஆண்டவரை நீர் கண்டித்து உணர்த்துங்க தகப்பனே, எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க தகப்பனே. இப்பொழுதும் ஆண்டவரை நாங்கள் கூடி அர்ப்பணிக்கிறோம், எங்களை தாழ்த்துகிறோம். உம் நாமம் உயரட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்ம சங்கீத புஸ்தகத்துக்கு நேராக போயிடலாம். இன்றைக்கு ஐந்தாம் நாள் சங்கீதம் நம்ம வந்து வாசிக்க போகிறோம். நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், நானே வாசிச்சிட்ருக்கேன். ஒருவேளை நீங்கள் வந்து வாசிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா சங்கீத புஸ்தகம் நானும் வாசிக்கணும் ஐயா, எனக்கும் வந்துட்டு அந்த ஆசை இருக்குது, தேவனை நான் என் நாவில் தேவனை மகிமைப்படுத்தணும்னு நீங்கள் நம் நினச்சிங்கன்னா அது விருப்பமாக இருந்தால் நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இருந்த இடத்துல உங்கள் வீட்டில் ஒரு இடத்துல நின்று இந்த வீடியோ பதிவாக நீங்கள் வந்து வாசித்து போட வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்புங்க. நான் அதை உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறேன். அப்படி தான் தேவைப்படுது. இப்போ நானே ஒரே ஆள், நானும் ஒண்டியாக இருந்தால் விழுந்தால் ஒண்டியாக இருந்து விழுகிறவனுக்கு ஐயன் வேதம் சொல்லுது, என்னை மறைத்து தேவ பிள்ளைகள் தேவன் வெளிப்படணும். ஆகவே எல்லாரும் வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இங்கே உங்களால் வர முடியாதாகன்னு தூரத்தில் இருந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்காக நீங்கள் அந்த உங்கள் வசனத்தை வாசித்து அந்த வசனத்தை வாசித்து உங்கள் வீடியோவை எனக்கு வந்துட்டு வாட்ஸ்அப்பில் போடுங்க. இதுக்கு வயது வரம்பு கிடையாது. குழந்தைங்க வாசித்தா இன்னும் சந்தோஷம். ஏன்னா கடைசி நாட்களில் என் பிள்ளைகள் மேலே என் ஆவியை ஊற்றுவேன், அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறபடி நம்ம இல்லை, எல்லாமே கர்த்தருக்கு பிரியமான அடுத்த சந்ததியை உருவாக்க வேண்டும். எனவே உங்கள் பிள்ளைகளே மூத்தவர்கள், ரொம்ப மூத்தவர்களை தொண்ணூறு எண்பது வயசு மேலே இருக்கிறவங்கெல்லாம் வாசித்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் அனுப்புங்க. ஏன்னா அவங்க உதறி உதறி பேசினா கூட ஆண்டவருக்கு புரியும். குழந்தை பிள்ளைங்க கிளி பேச்சு பேசி தத்தி தத்தி பேசினாலும் ஆண்டவருக்கு புரியும். ஒருவேளை எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு நம்ம தான் நிறைய காலத்தை வேஸ்ட் பண்ணிட்டோம் அதுக்கு இடையில் இருக்கிற பிள்ளைங்க. எனவே சிறியவனானாலும் பெரியவனானாலும் அவன் வாழ வயது உள்ளவனானாலும் தேவன் சமூகத்தில் எல்லாம் சரிசமம் தான். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை தேவன் கட்டளையிடுவார். சந்தோஷமாக இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஐந்தாவது சங்கீதத்தை வாசிக்கலாம். எடுத்துக்கொள்ளுங்கள். சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம், சங்கீத புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் எடுத்து வாசிக்கலாம். நெகிலோத் என்னும் வாதியத்தில் வாசிக்கப்பட்ட ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். கர்த்தாவே, என் வார்த்தைக்கு செவிகொடும், என் தியானத்தை கவனியும். நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன். என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருள்வீர். காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். நீர் துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிற தேவன் அல்ல. தீமை உம்மிடத்தில் சேர்வதில்லை. வீம்புக்காரர் உம்முடைய கண்களுக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டார்கள். அக்கிரமக்காரர்கள் யாவரும் வெறுக்கிறீர். பொய் பேசுகிறவர்களை அழிப்பீர். இரத்த பிரியர்களையும் சூதுள்ள மனுஷனையும் கர்த்தர் அருவருக்கிறார். நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்கு பிரவேசி உம் ஆலய உம் ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சன்னதிக்கு நேராய் பயபக்தி பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன். கர்த்தாவே, என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியில் நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவைப்படுத்தும். அவர்கள் வாயில் உண்மை இல்லை, அவர்கள் உள்ளம் கேடுபாடுள்ளது. அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேதக்குழி. தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள். தேவனே, அவர்களை குற்றவாளிகளாக தீரும். அவர்கள் தங்கள் ஆலோசனைகளினாலேயே விழும்படி செய்யும். அவர்கள் துரோக துரோகங்களினுடைய திரட்சியின் நிமித்தம் அவர்களை தள்ளிவிடும். உமக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்களே. உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்த எந்நாளும் கம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மிடத்தில் களி கூர்வார்களாக. கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீராக. ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் இவ்வளோ அழகாக சொல்கிறாரு, கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருள்வீராக. காலையிலே உமக்கு நேராய் வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். ஹல்லேலூயா. இல்லை, காலையிலே அதிகாலையிலே தேடுகிறவன் தேவனை கண்டடைகிறான். எனவே தேவனை வந்து தேடணும். நம்ம தேவனுடைய சமூகத்தில் நம்ம காத்திருக்கணும். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருள்வீர். காலையிலே உமது உமக்கு நேராய் வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். ஆமென். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதிகாலையிலே சிலர் எழுந்து எல்லாம் சுத்தமாயிட்டு தேவனுடைய சமூகத்தில் வந்து உட்கார்ந்து தேவனிடத்தில் பேசி கொண்டிருப்பார்கள். அந்த மாதிரி இன்றைக்கும் நம்ம குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் நமக்காக, நம் குடும்பத்திற்காக பரிந்து பேசி கொண்டு இருப்பதனால தான் நீயும் நானும் இன்றைக்கு கர்த்தருடைய பார்வைக்கு நேராக நிற்க முடியுது. ஆமென். எனவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவ பக்தி உள்ள வாஞ்சை உள்ள பிள்ளைகள் நம்ம குடும்பத்தில் கொடுத்துருக்கிறார். அப்படி யாராகிலும் நம்ம குடும்பத்தில் இருப்பாங்கன்னு சொன்னால் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்கள கனம் பண்ணணும். ஏன்னா கர்த்தருக்கு நேராக உட்கார்றவங்க, ஜபிக்கிறவங்ககிட்ட வச்சுக்கவே கூடாது. ஆமென். அது உங்கள் குடும்பத்தில் இருப்பாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நீங்கள் அவங்களுக்கு வந்து சொல்கிற காரியங்களை சரியாக நடத்தணும். ஏன்னா அவங்க தேவனுக்கு முன்பதாக தன் குடும்பத்திற்காக, தன் பிள்ளைகளுக்காக, தன்னை சார்ந்தவர்களுக்காக, தன் சபைக்காக திறப்பின் வாசலிலே அதிகாலையில் நிற்கிற பிள்ளைகள். அதிகாலையில் தேடுகிறவன் தேவனை கண்டடைகிறான். எனவே இன்றைக்கு நம்ம குடும்பத்தில் ஒரு நன்மை நடக்குதுன்னா நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய அலுப்புகள் எல்லாம் விட்டுட்டு, தன்னுடைய அயர்வுகளை விட்டுட்டு, தன் சூழ்நிலைகள், பாரங்கள், இயலாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கும், எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க என்ன தெரியுமா பண்ணுறாங்க? திறப்பின் வாசல் அதிகாலையில் தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு தேவனை தேடுறாங்க. நிச்சயமாக அவங்களுக்கு பதில் கொடுப்பாங்க. நம்ம குடும்பத்தில் ஒரு நன்மை நடக்குதுன்னா இந்த பிள்ளைகளுடைய, சிறு பிள்ளைகளுடைய, இந்த மூத்தவங்களுடைய, அம்மாவுடைய, அப்பாவுடைய, இப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய ஜபந்தான் நம்ம ஜெயிச்சிருக்கிறோம் இன்றைக்கி. ஆகவே குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். அது சிறியவராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் எல்லாம் தெரியும் பெரியவங்க அப்படின்னா இல்லை, கர்த்தர் திறப்பின் வாசலில் யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தன்னை அர்ப்பணிக்கிற அந்த சிறு பிள்ளையாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். ஏன்னா இங்கே தேவனோடு கூட பேசுகிறாங்க, மனுஷன் நம்ம அவங்க கூட பேச முடியாது. கர்த்தருடைய அந்த பிள்ளையோட வார்த்தையை தேவன் கேட்குறவராக இருக்கிறார். எனவே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வசனம் அப்படி தான் சொல்லுது பாருங்கள். நீங்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த அந்த நாட்களில் இப்படிப்பட்ட வசனங்கள் நமக்கு தேவைப்படுது. சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு நம்ம வாசிச்சு பார்க்கலாம். உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்த நாளும் கம்பீரித்து கம்பீர் கம்பீரிப்பார்களாக. ஜபம் எப்படி இருக்கு பாருங்க. உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்த நாளும் கம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. ஆமென். நமக்காக பரிந்து பேசுகிற ஜெபம், நமக்காக பரிந்து பேசப்போகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒரு சொட்டு தான். உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தர் ஆத்மாவாக காத்துட்டுருக்காங்க. இயேசுவினுடைய ஒரு சொட்டு ரத்தம் தான் உன்னை காப்பாற்றுறதுக்கு இங்கே பரிந்து ஜெபிச்சு கொண்டிருக்கு. எனவே அப்பேற்பட்ட கனவான்கள் நம்ம குடும்பத்தில் இருப்பார்களே ஆனால் நம்ம ஜாக்கிரதை உள்ள பிள்ளைகளாக இருக்கணும். அவரிடத்துல சில காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். இல்லை, அவர் அவர்களுடைய காரியங்களை சில காரியங்களை நீங்கள் யோசிக்க வேண்டாம். காரணம்னா அவர்கள் எப்படி இருந்தாலும் தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்கள். அவங்கள ஆராய போய் நம்ம பாவிகளாகிடக்கூடாது. ஆமென். அதனால் ஜாக்கிரதை உள்ள பிள்ளைகளாக நீங்கள் இருக்கணும். இந்த பன்னிரெண்டாம் வசனம் இப்படி சொல்கிறது, கர்த்தாவே நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் எனும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீராக. ஆமென். எனவே அந்த காருண்யம் என்னும் கேடகத்தினால் நீங்கள் சூழ்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதம். அதனால தான் நம்ம போக்கிலும் வரத்திலும் இவ்வளவு காலம் ரொம்ப அழகாக பத்திரமாய் பாதுகாத்து வழிநடத்தி வந்தார் அப்பா. ஆகவே யாரோ ஒருத்தர் நமக்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறாங்க.
நான் அடிக்கடிக்கு யோசிப்பேன். திருச்சபைக்கு போகும்போது சின்ன திருச்சபை தான், ரொம்ப சின்னது தான், பத்துக்கு முப்பது தான் திருச்சபை, பெருசெல்லாம் இல்லை, ஒரு சின்ன ஒரு ச சர்ச். அது உங்கள் வீட்டு அளவு கூட இருக்காது, ஹால் அளவு கூட இருக்காது, ரொம்ப குட்டி. அந்த இடத்துல ஒரு தம்பத்தை நம்புகிறோம், பிளாக் போர்டு அடிச்சுட்டு அதில் என்ன பண்ணுவாங்கன்னா எழுதி வைப்பாங்க விண்ணப்பத்தை. இந்த விண்ணப்பம்லாம் சில நாட்களுக்குள்ளவே டிக் பண்ணப்பட்டிருக்கும், எல்லாமே டிக் பண்ணப்பட்டிருக்கும். அப்போ என்னன்னா ஒரு பிளாக் போர்டு போட்டு விண்ணப்பத்தை எழுதி வைக்கிறது மட்டும் இல்லை, உண்மையிலேயே அந்த கூட்டத்தில் யாரோ ஒருத்தர் உண்மையாக ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்கன்றது தான் அர்த்தம். எனவே உண்மையாய் க உண்மையாய் நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். உண்மையாய் தம்மை கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறார். அதுபோல் யாரோ ஒருத்தர் இந்த நம்ம கூட்டத்தில் உண்மையாக ஜெபிச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆகினால தான் அந்த ப்ரேயர் ரிக்வஸ்ட் எல்லாம் டிக் பண்ணிக்கினே இருக்கு பாருங்க. ஆகவே தேவன் நம்மோடு இருந்து செய் செய்து கொண்டு இருக்கிற காரியம் நலமாய் மாறுமே ஆனால் இதை தாமதம் இல்லாமல், இல்லை இது மெத்தனம் இல்லாமல், இது கவனத்தோடு வந்து இந்த ஜெபத்தை நம்ம ஏறெடுக்கணும். அப்போ தான் கர்த்தர் வந்து நம்மளை இன்னும் அதிகமாய் அநேக பிணியாளியை ரட்சிக்க, அவர்கள் நல்ல ஆறுதல் அடைய, அவர்கள் மீண்டு வர கர்த்தர் உதவி செய்வார். ஆமென். நம்ம எல்லாம் ஜெபிக்கலாம். இப்பேற்பட்ட சகோதர சகோதரிகளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்பேற்பட்ட நன்மை நம்ம குடும்பத்தில் நடக்கிறதுனால நம்ம இந்த பெரிய மகத்துவமான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு ஸ்டுடியோவில் உட்காந்து நம்ம வந்துட்டு இவ்வளவாய் நேசித்து நமக்கு இவ்வளவு பொருட்களை கொடுத்து பண்ணியிருக்கிறாருன்னும் போது எந்த ஒரு பொருளையும் வீணாக போடுறாம அதை யூஸ் பண்ணிடணுன்றது தான். கர்த்தர் நம்ம யாவரையும் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, உம் கரத்திலே நான் ஒப்பு கொடுக்கிறேன். கலந்து கொண்ட யாவரையும் நீர் ஆண்டவரே உள்ளத்திரியங்களை ஆராய்கிற தேவனாக இருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்தினால் ஆண்டவரே அப்பா பிள்ளைகள் நிரப்பப்பட, உம்முடைய ஆண்டவரே அப்பா ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதோடு வேதனை கூட்டார் என்று எழுதியிருக்கிறபடி ஆண்டவரே உம்முடைய நன்மையை ஆண்டவரே அப்பா பெற்றுக்கொள்ள பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துங்க. கடந்த நாட்களில் ஆண்டவரை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, அந்த நாட்களில் அநேக உபத்திரவங்கள் ஆண்டவரே அப்பா இருந்த போதிலும் எல்லாவற்றையும் கடந்து வர உதவி செய்து, மலை போல பிரச்சனைகள் இருந்த போலும் பனி போல மாற செய்து ஆண்டவரே இந்த தடமே இல்லாமல் ஆண்டவரே எங்களுக்கு நன்மை செய்த தேவனே ஆண்டவரே, நாங்கள் யோசித்து பார்த்து இப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்குள்ளே இருந்ததா என்றே ஆண்டவரே அடையாளம் தெரியாத அளவிற்கு நீர் எங்களை ஆண்டவரை ஆசீர்வதித்த கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும், தடைகள் நீங்கட்டும் ஆண்டவர். கலந்து கொண்ட யாவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவர். அப்பா, கடன் வேதனையில் இருக்கிறவர்கள், வியாதி பிரச்சனையில் இருக்கிறவர், திருமணமாகாத பிள்ளைகள் மத்தியில் ஆண்டவரே அப்பா நல் நல்ல ஆண்டவரே கர்த்தர் உமக்கு பிரியமான பிள்ளைகளை கொண்டு வந்து இந்த குடும்பத்தில் ஆண்டு நன்மை செய்வீராக ஆண்டவரே. அப்பா, கடுமையாய் ஓடி ஆண்டவரே ஒன்றும் பயணமில் பயனில்லாத பிள்ளைகளுக்கு ஆண்டவரே வேலை பலு மாத்திரம் இருக்கிறது, வருமானம் இல்லாத குடும்பத்திற்கு நல்ல வருமானத்தை தந்த ஆண்டவர் நீர் ஆசீர்வதிங்க. ஆகிலும் ஆண்டவரே கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை குறைபடாது என்று சொன்ன தேவன் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஓய்வு நாளில் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே ஆவியானவர் உம்முடைய நன்மை பெற்றுக்கொள்ள அவருடைய பாதங்களெல்லாம் திருச்சபையில் வந்து நிற்க உதவி செய்யுங்க. திருச்சபை ஆண்டவரே அப்பா இது ஆண்டவரை எடை போட்டு பார்க்காதபடிக்கு ஆண்டவரே அப்பா நீர் எங்களை எங்கு வைத்தீரோ அங்கு நிலையாய் நிற்க எங்களுக்கு கிருபை செய்வீராக. ஆண்டவரே உம்மை மாத்திரம் தேட நீர் உதவி செய்யுங்க. இயேசுவே எங்களுடைய மாம்ச கண்கள் ஆண்டவரை உலகத்தை தேடி ஆண்டவரை ஆராய்ந்து எங்களை கெடுத்து கொள்ளாதபடிக்கு ஜாக்கிரதையாய் நடக்க உதவி செய்யுங்க. இப்பொழுதும் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த உபவாச நாளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. உங்கள் ஜபத்தை நம்ம ஜபத்தை கர்த்தர் கேட்டார். இந்த ஐந்தாவது நாளில் நமக்கு இந்த ஐந்தாவது வசனம் ரொம்ப மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருந்தது. நீங்கள் யாராகிலும் ஒருத்தர் வீடியோ அனுப்புவீங்கன்னு பார்க்குறேன். கர்த்தர் எனக்கு அந்த உங்களை யாராச்சும் ஏற்படுத்தி எனக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் அனுப்பணும். அது நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்போ நம்ம ஜெபிக்கும்போது ஒரு ஒரு நான் மாத்திரம் இல்லாமல் நீங்களும் தெரிஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். எனவே உங்கள் குடும்பத்திலே அதற்காக பர்மிஷன் கேட்டு சரியாய் நீங்கள் ஆலோசனை செய்து உங்களுடைய உங்களுக்கு ஆண்டவர் எந்த சங்கீத புஸ்தகத்தை கொடுக்குறாரோ அந்த சங்கீத புஸ்தகத்தை வாசித்து முன்பதாகவே எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அப்புறம் அனுப்புங்க. அதை நான் வெளிவிடுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளைக்கு உங்களை நான் மீண்டுமாக சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you. மீண்டும் ஒரு முறை இன்றைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காணுகிறேன். யாவரையும் கர்த்தர் அளவில்லாதபடி உங்களை ஆசீர்வதித்து பெருக செய்வார். ஆமென். Praise the Lord.